என்னை கேட்பாங்கல்ல, ஐயோ சீமான் முதலமைச்சராக ஆசைப்படுறான். தமிழனுக்கு முதலமைச்சராகனு ஆசையே வரக்கூடாது. ஏன் விஜயகாந்த் முதல என்ன விஜயகாந்த் நீங்க முதலமைச்சராக ஆசைப்பட்டீங்களா? திராவிடம் என்பது தமிழர் அல்லாதோர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. இவ்வளவுதான் கோட்பாடு.
அன்பு உறவுகளுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த காவல்காரன் P M பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம் சொந்தங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சொந்தங்கள் எங்கே யார் இருந்தாலும் சரி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் ஒரு வேண்டுகோள் வைங்க. ஏன் அப்படின்னா இதில் தான் நமக்கான எல்லா விஷயங்களும் நம்ம இதில் கலந்து பேசிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து இதில் நம்மளுடைய சமுதாயத்துக்காக நான் குரல் கொடுத்துட்டே இருக்கிறேன். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
இவர் யாருங்க? யாரு? பல பேர்கள் இருக்கு. ஓகே, இவர் வந்து டெய்லியும் பேசுறாரு, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படின்னு ஒரு மீட்டிங்ல பேசினாரு. நான் பார்த்தேன், நம்மளே அமைப்பை விட்டுட்டு ஃபேமிலி பிஸ்னஸ் இதை டெவலப் பண்ணோம், நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு பேசாம இருப்போம்னு. இந்த பீஸ் இப்படி பேசிச்சு, சரி ரைட்டு. அப்புறங்க நீங்க வாழலாம், ஆனா நீங்க ஆளக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டாங்க. ஆளக்கூடாதா? ஏன் ஆளக்கூடாது? இவரு ரஜினிக்காக முதலமைச்சர் சீட்டுக்காக இந்த வார்த்தையை சொல்லிட்டு பேசிட்டு போறாருங்க. வார்டு கவுன்சிலர் லெவலுக்கு நம்ம சுந்தரனுக்கும் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இங்க நம்ம அடர்த்தியா இருக்கக்கூடிய வார்டுகளை விட்டுருங்க, பிப்டி பிப்டி இருப்போம்ல, அந்த வார்டுகள்ல இன்னைக்கு சொல்றேன், என்ன சொல்றேன் தெரியுமா தம்பி, நீங்க வாழலாம், ஆனா ஆளணும்னு நினைக்காதீங்க. ஆளணும்னு நினைக்காதீங்களா? ஆளணும்ன்ற வார்த்தையை தப்புடா. உனக்கு சர்வீஸ் பண்ண, உனக்கு வேலை பார்க்க சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அந்த வார்டுல போடு. பிரசிடண்ட் கேட்டு போனா இதேதான், எம்எல்ஏ கேட்டு போனாலும் இதேதான். இப்ப எது வரைக்கும் அந்த விதை இருக்குல்ல, அவன் தூக்கிட்டு போன விதை இந்த செடி இந்த அளவுக்கு ஒரு இடுப்பு அளவுக்கு செடியா வளர்ந்ததை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இது எல்லா கட்சிக்குள்ளேயும் இருக்கு, யாரும் மறுக்கவே முடியாது. இதுக்கு காரணம் தினந்தோறும் விடிஞ்சா பாளையக்கார வந்தேரி வடுக தெலுங்கர்களே, தெலுங்கானா போங்க, ஆந்திரா போங்க, இவருடைய பேச்சு தினந்தோறும் இதேதான். முந்தா நேற்று வெள்ளிக்கிழமை திருமங்கலம் மீட்டிங்கு, நான் போய் கார்ல பின்னாடி உட்காந்து கார் ஆஃப் பண்ணிட்டு உள்ள உட்காந்துக்கிட்டேன். பேசு பெருமாள் கடைன்னு ஒன்று இருக்கு, அது பக்கத்துல போட்டு பெருமாள் மெடிக்கல்ஸ்னு அங்க வண்டியை போட்டு உட்காந்துட்டேன். பேசுற அப்படியே அதாவது தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இப்படின்னு ஒரு திராவிடன் பேசிட்டு போயிட்டான். ஓப்பனா பேரை சொல்லக்கூடிய தைரியம் இல்லை. மன்னர் திருமலை நாயக்கருடைய மகாலுக்கு போறதுக்கு வழி எப்படி அப்படின்னு கேட்டா இங்கிட்டு போய் sir you have to take right, you have to take left அப்படின்னு இங்கிலீஷ் கலந்து தமிழ்ல பேசினது திராவிட நாயகன் தமிழ்நாட்டை இது பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி பேசுறாரு. நானே யூடியூப்லயே லைவ் வருது, நான் அங்க போய் கேட்க வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் நேர்ல போயிட்டு எவ்வளவு கூட்டம் வருது, நீ யாரு, உனக்கு என்ன நடக்குது, நான் அதே இடத்துல நான் பொதுக்கூட்டம் வைக்கவா, என் சமுதாயத்தை கூப்பிட்டு உனக்கு வந்த மாதிரி பத்து இருபது மடங்கு அதிகமான ஆள் வரும், இதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நான் போய் பார்க்கணும்ல, கேமரால பாக்குறது உண்மை இல்லைல்ல, அதை பாக்குறதுக்காக தான் நேர்ல போனேன். போனேன், அங்க எல்லா இன்ஸ்பெக்டர் எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க, பார்த்தோம், பேசணும், வந்துட்டோம். நல்லா கேட்டுக்கோங்க, இவரை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் எலிசபெத் ராணி தெரியுமா? அவங்க கடைசியா படுக்கையில சாகுறப்ப ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க, எனக்கு சீமான தெரியாது, நான் சீமான பார்த்ததும் இல்லை, சீமானுக்கு எனக்கும் எந்த நேசமும் இல்லை. ஏன் அப்படி சொன்னாங்க? யார் செத்து போயிட்டாலும் இவர் வந்து என்ன சொல்லுவாரு, நாங்க அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல எலிசபெத் மகாராணியும் நானும் எப்படி ஓடி ஆடி விளையாண்டோம் தெரியுமா, அவங்க வந்து அவங்க தான் என்னை வந்து இப்படி தூக்கிட்டு ஓடுவாங்க தெரியுமா இப்படின்னு கதையா அடிச்சுருக்காங்க. அதுக்காண்டி எலிசபெத் ராணியை என்ன சொல்றாங்க, எப்பா எனக்கு சீமானுக்கும் நான் பார்த்தது கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் செத்து போயிட்டாங்க. இவரை நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க அன்பு சொன்னாங்களே. தங்கப்படை குணசேகரன் அண்ணா என்கிட்ட ஒரு விஷயம் நீங்க சொன்னாங்க, ரொம்ப மனசு வலு வலிச்சுது, அது நான் அப்புறம் சொல்றேன். இவருடைய ஆரம்ப காலத்தில் இவர் அவர் அடையாளப்படுத்திக்கிறது என்ன தெரியுமா? I am Periyarist, நான் ஒரு பெரியாரிஸ்ட். அடுத்து பெரியார் ஒரு தெலுங்கங்க, அண்ணா வழியில். அடுத்து அண்ணா காஞ்சிபுரத்துல பிறந்தாலும் அவர் ஒரு தெலுங்கருங்க. கலைஞர் மாதிரி சிறந்த தமிழுக்கு செயல்பட்ட தலைவர்கள் கிடையாது அப்படின்னாலும் சொல்லி பேசிட்டு இப்ப வந்து கிடையாதுங்க, அவர் ஒரு தெலுங்கருங்கன்னு கருணாநிதியை சொல்லுவாரு. ரஜினி கமலை அடிச்சு ஓட விடுறதுல எந்த ஒரு நடிகருமே அரசியலுக்கு வரணும்ன்ற எண்ணமே வரக்கூடாது. உடனே பேட்டி கேட்கறாங்க, இது விஜய்க்கு பொருந்துமா? ஆமா, ரஜினி ரஜித ரஜினி விஜய் சாரி கமலை அடிச்சு விரட்டுறதுல விஜய்ன்றவங்கெல்லாம் அரசியலுக்கு வரணுன்ற எண்ணமே வரக்கூடாதுன்னு பேசுறது சீமா. இன்னைக்கு விஜய் என்னுடைய தம்பி, நான் இப்படி போர்டு போட்டு வச்சிருக்கேங்க, தம்பி தாண்டவே மாட்டாரு.
சரிங்களா? இப்ப இவர் இவருடைய பேச்சுல எல்லாமே இரட்டை வேடங்கள் இருக்கும். முதல்ல ஒரு மாதிரி பேசுவாரு, அடுத்து வேற ஒரு மாதிரி பேசுவாரு. நான் அதுக்குதான் ஒரு வீடியோ பதிவு போட்டேன். திரு விஜய் அவர்களே, நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க, தமிழக வெற்றி கழகம், பாராட்டுகள் வாழ்த்துகள். என் சமுதாயத்தில் இருக்க நிறைய பேர் உங்க கட்சியில இருக்காங்க. நான் போறப்ப ஊர்கள் எல்லாம் பேனர் எல்லாம் பாக்குறேன், ரைட்டு. ஆனா எந்த காரணத்தை கொண்டாவது இந்த நாம் தமிழர் கட்சியோட கூட்டு அப்படின்னு நீங்க அறிவிச்சீங்கன்னா மறு நிமிஷம் உங்களுக்கான முதல் எதிரி என் சமுதாயமா தான் இருக்கும், என்னுடைய எதிர்ப்பா தான் இருக்கும். கட்சி ஆரம்பிக்கிறப்ப யாராவது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மைனஸ்ல இருந்து ஆரம்பிப்பாங்களா? நம்மளுடைய முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டையும் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழுகாது விஜய் அவர்களே அப்படின்னு முதல் வீடியோ போட்டேன். டர்ராயிட்டாங்க. ஐயோ அப்பா, முப்பத்தஞ்சு சதவீதம் மைனஸ்ல இருந்து நம்ம கட்சியை துவங்குறதா? அடுத்து எல்லா கட்சிக்குமே சொன்னேன், எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இந்த நாம் தமிழர் கட்சின்றவங்களோட கூட்டு வச்சேன் சந்தர்ப்பம் ஒரு டிராமா பண்ணுவாங்க தெரியுமா? இது வந்து சும்மா கொள்கை கூட்டணி தான் கிடையாது. பொது எதிரியை வீழ்த்துவதற்காக நாங்கள் கூட்டத்தில் கூடியிருக்கோம். என் பையன் போய் உனக்கு ஓட்டு போடுவானா? என் கண்ணை குத்துறதுக்கு நானே உன்ட்ட அரசியல் அதிகாரத்தை கொடுத்துட்டு.